ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எத்தனை குறைகள், எத்தனை தடைகள், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ அம்மா மீது வைத்திருக்கும், இந்த சமயபுரம் மாரியம்மா மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டும் குறையாமல் இருந்தால் போதும். அனைத்தையும் சுக்கு நூறாய் உடைத்து உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பேன். நம்பிக்கை, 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 அப்படி என்னதான் நம்பிக்கையில் இருக்கிறது என்பது உனக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஒரு முறை கேட்டால் பரவாயில்லை, இரண்டு முறை கேட்டால் பரவாயில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை என்ற வார்த்தை மட்டும்தான் கூறுகிறீர்கள். அப்படி என்னதான் இருக்கிறது என்று உனக்குள் ஒரு கேள்வி இருக்கலாம். மேலும் அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு இப்பொழுது அந்த வார்த்தை உனக்கு பழகியும் போயிருக்கலாம். நான் நம்பிக்கையோடு தானே இருக்கிறேன் என்று சாதாரணமாக கூறலாம். ஆனால் தங்கமே, நம்பிக்கையின் வலிமை உனக்கு என்னவென்று தெரிந்தால் நீ அதன் மேல் இன்னும் இன்னும் அதீதமாக அக்கறை செலுத்துவாய். எத்தனை தடைகள் வந்தபோதும் தனது இரையின் மேல் கொண்ட கவனத்தை சிதற விடாமல் தனது இலக்கை நோக்கி பயணித்து வெற்றி பெறும் கழுகு பார்த்திருப்பாய். அதற்கு காரணம் அதனுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். நம்பிக்கை உன் மனதில் இருக்க வேண்டும், உன் எண்ணத்தில் இருக்க வேண்டும், உன் சொல்லில் இருக்க வேண்டும், உன் செயலில் இருக்க வேண்டும். அம்மா செய்வாள், அனைத்தும் நிகழும், இது நிச்சயம் நடக்கும் என்ற நம்பிக்கை. அது நிச்சயம் நடந்தேறும். மிகப்பெரிய யானை, அதை காலில் ஒரு சிறிய சங்கிலி. அந்த யானைக்கு அது சிறிய சங்கிலி தான், அதில் கட்டியிருப்பர். மேலும் அதை நன்கு ஆராய்ந்து பார்த்தால் அந்த சங்கிலி இத்து போய் உடையும் தருவாயில், அதன் பற்கள் விட்டுக்கொள்ளும் தருவாயில் இருக்கும். அவ்வளவு பலம் கொண்ட யானை நினைத்தால் ஒரு இழு, காலை சற்று உதறினால் போதும், அந்த சங்கிலியிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாய் ஓட முடியும். ஆனால் அந்த யானை அதை செய்வதில்லை. நாமும் பயமில்லாமல் அது அருகில் செல்கிறோம். நமக்கு அது யானை சங்கிலியில் கட்டியிருக்கிறார்கள், அது வராது என்று நம்பிக்கை. ஆனால் உனது அறிவிற்குள் கேட்டுப்பார், அந்த யானையால் அந்த சங்கிலியை தகர்த்தெறிய முடியாதா? எவ்வளவு பெரிய பலம் கொண்ட யானை! அந்த யானை அது தன்னை சங்கிலியால் பிணைத்து கொண்டு ஒரு இடத்தில் நிற்கிறது.
உனது நம்பிக்கையும் மேலோட்டமானது, பொய்யானது. ஆனால் யானையின் நம்பிக்கை ஒன்று இருக்கிறது பார். இந்த சங்கிலி நம்மை கட்டி வைத்திருக்கிறார்கள், நம்மால் இதிலிருந்து வெளிவர முடியாது என்று நம்புகிறது. அதனால் அது அந்த நிலையில் இருக்கிறது. அது எப்படி அந்த நம்பிக்கை அது மனதில் வந்தது? எப்படி அந்த கட்டுப்பாடு வந்தது? யானை இப்பொழுது கட்டப்படவில்லை, அது சிறுவயது முதல் கட்டப்படுகிறது. சிறு வயதாய் இருக்கும் பொழுது உண்மையிலேயே அந்த சங்கிலியை அதால் விட்டு வெளியே வர முடியாது, அவிழ்க்க முடியாது. அந்த யானைக்கு அது பெரும் கடினமான செயலாக இருந்திருக்கும், முயன்றும் பார்த்திருக்கும். அது தோல்விகளை சந்தித்ததனால் நம்மால் இதிலிருந்து வெளியே வர முடியாது, நம்மை கட்டி வைத்துள்ளார்கள், நாம் இங்கேயே செயலற்று இருப்போம் என்று அதற்குள் அது ஒரு நம்பிக்கையை உருவாக்கிவிட்டது. அதனால்தான் அது யானை பெரியதாக ஆன பிறகும், பலம் மிக்கதாக ஆன பிறகும் அது அந்த முயற்சியை செய்வதே இல்லை. நம்பிக்கையின் பலம் அவ்வளவு பெரியது. யானை கூட தனது பலத்தை விட்டுவிட்டு அந்த நம்பிக்கையோடு இதுதான் உண்மை என்று இருக்கிறதென்றால், உனது நம்பிக்கை அம்மா மேல் வைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? நம்பிக்கையை ஆழமாக வைத்துவிட்டால் செயல்களை எளிதாக செய்துவிட்டு நீ அடுத்த வேலையை பார்க்கலாம். ஒரு கஷ்டம் வருகிறதா? அம்மா வாசலுக்கு வா. அம்மா நீ பார்த்துக்க, நான் உன் பிள்ளை. நீ எதை பார்த்து என்ன நினச்சி எதை கொடுக்குறியோ அதை நான் அப்படியே வாங்கிக்கிறேன். உன் பிள்ளை சந்தோஷமாக இருக்கணுங்கிறது உனக்கு முக்கியம்தானே? அப்புறம் எதுக்கு நான் கவலைப்படணும்? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், நீ என்ன பார்த்துக்கிற, அவ்வளவுதான் சொல்லிவிட்டு வந்த வழியே போ. உன் பின்தொடர்ந்து நான் உன் கரம் பற்றி வருவேன். இந்த முத்துமாரி அன்பிற்கு கட்டுப்பட்டவள், இந்த சமயபுரத்தால் சங்கடங்களை தீர்ப்பவள் என்று நான் என்னை உன்னை என் பிள்ளையாகவும் என்னை உன் அம்மாவாகவும் முடிவு செய்து விட்டோனோ அன்று முதல் உன் வாழ்க்கை என் கையில். நீ செய்ய வேண்டியது நம்பிக்கை மட்டும், ஆழமான நம்பிக்கை. எவ்வளவு பெரிய மலையளவு கடல் கடலளவு கஷ்டம் வந்தாலும் அம்மா நம்மை காத்திடுவாள், இது அத்துணையும் எளிதில் தீர்ந்துவிடும் என்று நம்பிக்கை. நம்பிக்கைக்குள் தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.